வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் milk pocket channel. நம்ம சேனல்ல எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பது என்னன்னா, நம்ம வீட்ல தினமும் செய்யும் சின்ன சின்ன பழக்கங்கள் தான் நம்ம உடல் நலத்தையும் எனர்ஜியையும் மைண்டையும் டிசைட் பண்ணுது. இன்று அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போறோம். அதுதான் நம்ம தினசரி சமையலில் யூஸ் பண்ணும் எண்ணெய். நம்ம வீட்டில் குக்கிங்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? கடாயை சூடாக்கி எண்ணெய் ஊற்றுவது. அந்த எண்ணெய் தான் நம்ம சமைக்கும் ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் பேஸ். அந்த பேஸ் தான் நம்ம உடம்புக்குள் போகும் ஃபியூல். ஆனால் அந்த ஃபியூவல்ல தான் இப்போ பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. Refined oil நல்லதா, மரச்செக்கு எண்ணெய் நல்லதா? இதுக்கு கிளாரிட்டி இல்லாம பல பேரு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்காங்க. பெரும்பாலான வீடுகளில் refined oil பாட்டில்ஸ் தான் ஷெல்ஃப்ல இருக்கும். Transparent bottle, crystal clear oil, smooth texture, பார்த்தவுடன் கிளீனா மாடர்னா தோன்றும். மரச்செக்கு எண்ணெய் பாருங்க, கலர் டார்க்கா இருக்கும், ஸ்மெல் ஸ்ட்ராங்கா இருக்கும், சில சமயம் ரெசிடியூ கூட இருக்கும். அப்படின்னா refined oil கிளீன்னு சொல்ல முடியுமா, ஹெல்த்தின்னு சொல்ல முடியுமா? அதுதான் இன்று நம்ம மில்க் பாக்கெட் வீடியோல Science பாயிண்ட் ஆஃப் வியூலவும் லைஃப் பாயிண்ட் ஆஃப் வியூலவும் தெளிவா பார்க்க போறோம். நம்ம பாட்டி காலத்துல சமையலறையிலிருந்து ஒரு மணம் வரும். அது தேங்காய் எண்ணெய் மணம், நல்லெண்ணெய் மணம், கடலை எண்ணெய் மணம். அந்த ஆயில்ல சமைக்கப்பட்ட சாப்பாடு சுவை வேற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் குக்கிங் என்பது ஒரு ஆர்ட் மாதிரி இருந்தது. ஹெல்த்துக்கும் டேஸ்டுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது. ஆனால் நைன்டீன் நைன்டீஸ்க்கு பிறகு ஒரு சைலண்ட் சேஞ்ச் நடந்துச்சு. T V ads, colourful bottles, catchy slogans, light oil for a light life, hundred percent pure refined எல்லாம் சொல்லி refined ஆயில மாடர்ன் லைஃப் ஸ்டைல் சிம்பலா மாற்றிட்டது. அந்த கிளாசி இமேஜ் நம்ம மனசுக்குள் குடியிருந்து போச்சு. Refined oil யூஸ் பண்றது சிவிலைஸ்ட், ஸ்டைலிஷ், எஜுகேட்டட் சாய்ஸ்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனால் அந்த மாடர்னைசேஷன் ப்ராசஸ்ல நம்ம ட்ரெடிஷனல் விஸ்டம் மெல்ல மறைந்து போயிட்டது. ரிஃபைனிங் ப்ராசஸ்னா என்ன? அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, பட் டீடைல்ஸ் தெரியாது. க்ரூட் ஆயில்னா அது சீடிலிருந்து டைரக்டா பிரஸ் பண்ணப்பட்ட நேச்சுரல் ஆயில். அதுல ஃப்ளேவர் இருக்கும், கலர் இருக்கும், சில இம்பியூரிட்டிஸ் இருக்கும். ஆனால் கம்பெனிஸ் அந்த நேச்சுரல் ஆயிலை மார்க்கெட் ஃப்ரெண்ட்லியா ஆக்கணும் என்பதற்காக ஹீட் பண்ணி, கெமிக்கல் சால்வெண்ட்ஸ் யூஸ் பண்ணி, ப்ளீச்சிங், டியோடரைசிங் ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ்ல தான் வைட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் எழுபது முதல் எண்பது சதவிகிதம் வரை லாஸ் ஆகிடும். அந்த ஹீட், அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஆயிலை கிளியர் ஆக்குது, பட் லைஃபை எடுத்துடுது. அதனால refined oil ஷைனிங்கா இருக்கும், ஆனால் நியூட்ரிஷன் இல்லாமல் இருக்கும். அது நீண்ட நாள் ஷெல்ஃப்ல ஸ்பாயில் ஆகாம இருக்கும், பட் நீண்ட நாள் உடம்புல யூஸ் பண்ணினா ஸ்பாயில் ஆகும். ஹை ஹீட் ரிஃபைனிங் ப்ராசஸ்ல ஹைட்ரஜனேஷன் ப்ராசஸ் நடக்கும். அங்கதான் டிரான்ஸ் ஃபேட் உருவாகுது. இது ஆர்டிஃபிஷியல் ஃபேட் ஸ்ட்ரக்சர். நம்ம பாடிக்கு இது நேச்சுரலா ரெகக்னைஸ் ஆகாது. அது மெட்டபாலிசம் ப்ராசஸ்ல பிளாக் ஆகிடும். லாங் டேர்ம்ல ஆர்டரிஸ் கிளாக் ஆகி ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரலாம். அதனால தான் W H O கூட சொல்லுது, trans fats are dangerous, avoid them as much as possible.
Refined ஆயில்ல ட்ரேஸ் லெவல்ல இருந்தாலும் அது கன்சிஸ்டன்ட் யூஸ் பண்ணினா பாடியில் அக்யூமுலேஷன் ஆகிடும். நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் snacks, fried foods, packaged items எல்லாமே இதே refined பேஸ்ல தான் தயாராகுது. அதனால் ரிஸ்க் டபுள் ஆகுது. அப்படின்னா மரச்செக்கு எண்ணெய் ஏன் வேற மாதிரி? அது simple process but powerful result. மரச்செக்கு அல்லது கோல்டு பிரஸ் ப்ராசஸ்ல சீடுகளை லோ ஸ்பீட் மெக்கானிக்கல் பிரஸ்ல கிரஷ் பண்ணுவாங்க. ஹை ஹீட் இல்ல, கெமிக்கல்ஸ் இல்ல. அதனால் என்சைம்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின்ஸ் எல்லாம் ப்ரிசர்வ் ஆகுது. இதுதான் ரியல் நேச்சுரல் ஆயில். நம்ம ஆன்செஸ்டர்ஸ் இதுதான் யூஸ் பண்ணாங்க. அவர்கள் ஹை கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் இல்லாம வாழ்ந்ததுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். நல்லெண்ணெய் வைட்டமின் இ நிறைந்தது. அது ஸ்கின்னுக்கும் ஹார்ட்டுக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கும். கடலை எண்ணெய் பேலன்ஸ்டு ஃபேட்டி ஆசிட்ஸ் உடையது. அது எவ்ரிடே குக்கிங்க்கு பெர்ஃபெக்ட். தேங்காய் எண்ணெய் லாரிக் ஆசிட் கொண்டது. அது இம்யூனிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இதெல்லாம் ஃபன் ஃபேக்ட் இல்ல, science backed fact. Traditional oils நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸோடன் நேச்சுரலா சிங்க் ஆகும். அதனால பாடி லெவல் கம்ஃபர்ட் இருக்கும். நீங்க இந்த ஆயிலை நீண்ட நாளாக யூஸ் பண்ணினா பாடியே அடாப்ட் ஆகி மெட்டபாலிசம் ஸ்டெடி ஆகிடும். ஒரு சிம்பிள் டெஸ்ட் பண்ணுங்க. ஒரு வாரம் refined oil யூஸ் பண்ணுங்க, அடுத்த வாரம் cold pressed oil யூஸ் பண்ணுங்க. சமைக்கும் ஸ்மெல், டேஸ்ட், டைஜஷன் எல்லாமே ஃபீல் பண்ணலாம். Refined ஆயில்ல டேஸ்ட் லைட்டா இருக்கும், பட் ஈட்டிங் முடிந்த பிறகு ஹெவினஸ் இருக்கும். மரச்செக்கு ஆயில்ல ஸ்மெல் ஸ்ட்ராங்கா இருக்கும், பட் டைஜஷன் ஈஸி. அது பாடி நேச்சுரலா அக்செப்ட் பண்ணுது. அதுதான் டிஃபரன்ஸ். Clarity versus comfort. வெளிச்சமா தெரியும் refined oil, பட் உயிரோட இருக்கும் மரச்செக்கு ஆயில். இப்போ கெமிஸ்ட்ரியிலே சொல்லலாம். ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகம் இருக்கும் refined ஆயில்ஸ் இன்ஃப்ளமேஷன் கிரியேட் பண்ணும். அது பாடிய கான்ஸ்டன்ட் அலர்ட் மோட்ல வைத்திருக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் தான் later arthritis, diabetes, cholesterol, P C O D மாதிரி டிசீசஸ்க்கு காரணம். ட்ரெடிஷனல் ஆயில்ஸ்ல ஒமேகா த்ரீ ரேஷியோ பேலன்ஸ்டா இருக்கும். அது இன்ஃப்ளமேஷன் நேச்சுரலா ரெடியூஸ் பண்ணும். அதனால பாடி காமா இருக்கும், எனர்ஜி ஸ்டெடியா இருக்கும், ஸ்கின் க்ளோ நேச்சுரலா வரும். இது சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் தான். பட் நம்ம பாட்டி சொல்லியது, அதிகம் வேக வைத்த எண்ணெய் சாப்பிடாதே, கெடுக்கும். அதே கான்செப்ட், ஜஸ்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ். இப்போ மார்க்கெட்டிங் மித் பற்றி பார்ப்போம். டிவி ஆட்ஸ்ல ஒரு டாக்டர் கோட் போட்ட ஆக்டர் வந்து கொலஸ்ட்ரால் ஃப்ரீ ஆயில்னு சொல்லுவார். ஆனால் ரியாலிட்டி என்னன்னா, எந்த ஆயில்லையும் கொலஸ்ட்ரால் இருப்பதே இல்லை. கொலஸ்ட்ரால்னா அனிமல் ப்ராடக்ட்ஸ்ல தான் இருக்கும். அதனால கொலஸ்ட்ரால் ஃப்ரீ ஆயில்னு சொல்லுறது ஒரு ஹாஃப் ட்ரூத் மார்க்கெட்டிங் ட்ரிக். அந்த கேட்சி லைன் நம்பி பல வருடங்களாக நம்ம ட்ரெடிஷனல் ஆயில்ஸை விட்டுட்டோம். இப்போதான் மக்கள் கேட்கிறாங்க, என்ன ப்ராசஸ்ல தயாரிச்சது, எந்த டெம்பரேச்சர்ல ஹீட் பண்ணினது, கெமிக்கல் சால்வென்ட்ஸ் யூஸ் பண்ணினாங்களா, இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இது அவேர்னஸ். இதுதான் ரியல் மாடர்ன் திங்கிங்.
இன்றைய நியூட்ரிஷன் எக்ஸ்பர்ட்ஸ் கூட சொல்லுறாங்க, traditional oils are naturally more stable and nutritionally dense. Oxidation, trans fat, molecule ஸ்ட்ரக்சர்னு science சொல்லுறது. நம்ம பாட்டி ஒரு வரியில் சொல்லிட்டாங்க, வெப்பம் அதிகமான எண்ணெய் உண்ணாதே. அதனால் ஏன்ஷியன்ட் லாஜிக் மற்றும் மாடர்ன் Science ஒரே ட்ரூத்க்கு வந்து சேருது. ஆனா ஆயில் மட்டும் போதாது, யூஸ் பண்ணுற முறையும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். பலர் குட் ஆயில் வாங்குறாங்க, பட் அதையே மீண்டும் மீண்டும் ஹீட் பண்ணி ரீயூஸ் பண்ணுறாங்க. அது refined oil ஆனாலும் மரச்செக்கு ஆயில் ஆனாலும் ரிப்பீட்டட் ஹீட்டிங்ல டாக்ஸிக் காம்பவுண்ட்ஸ் உருவாகும். அதனால் ஒரே ஆயில் ரெண்டு தடவை தான் யூஸ் பண்ணணும். டீப் ஃப்ரையிங்காக கோகனட் அல்லது groundnut oil பெஸ்ட். சாட்டே மற்றும் லோ ஃப்ளேம் குக்கிங்காக sesame oil use பண்ணலாம். ட்ரெஸ்ஸிங்காக mustard oil or gingelly oil perfect. இந்த மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைல் தான் ரியல் பேலன்ஸ்ட் குக்கிங். சமையல் என்பது டேஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு சைக்கலாஜிக்கல் கனெக்ஷன். நம்ம வீட்டில் மரச்செக்கு எண்ணெய் மணம் வரும்போது ஒரு காம் ஃபீல் வரும்.
அது நொஸ்டால்ஜியா மட்டும் இல்ல, அது பாடி லெவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த ஆயில்ல உள்ள நேச்சுரல் அரோமா பிரெயின்க்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சிக்னல் கொடுக்கும். Refined ஆயில்ல அந்த நேச்சுரல் ஸ்மெல் இல்லாததால் பிரெயின்க்கு அந்த சிக்னல் கிடைக்காது. அதனால் சிலருக்கு ஓவர் ஈட்டிங் டெண்டன்சி கூட டெவலப் ஆகலாம். இதுவே ரீசன். நேச்சுரல் அரோமா ஃபுட்க்கு இமோஷனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. அதோடு என்விரான்மெண்ட் ஆங்கிளும் முக்கியம். Refined oil factories industrial லெவல்ல ரன் ஆகும். அதற்கு high energy consumption, chemical waste, pollution எல்லாம் இருக்கும். மரச்செக்கு mills simple mechanical system, renewable எனர்ஜில இயங்கும். வேஸ்ட் மிக குறைவு. அதனால் சஸ்டைனபிலிட்டி பெர்ஸ்பெக்டிவ்ல ட்ரெடிஷ்னல் ஆயில்ஸ் வின் பண்ணுது. அதாவது நம்ம பாடிக்கும் நேச்சருக்கும் டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் கம்பைன் பண்ணி பார்த்தா ஒரு தெளிவான படம் வரும். Refined oil கன்வீனியன்ஸ் கொடுக்கும், பட் மரச்செக்கு ஆயில் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. Refined ஆயிலை யூஸ் பண்றது டெம்பரரி கம்ஃபர்ட், மரச்செக்கு ஆயிலை யூஸ் பண்றது லைஃப் லாங் கம்ஃபர்ட்.
நம்ம ஆன்சிஸ்டர்ஸ் விட்டு சென்ற ஹெல்த் விஸ்டம் இன்று Science வேலிடேட் பண்ணுது. அதனால ட்ரெடிஷ்னல் ரூட் போவது பேக்வர்ட் மூவ் அல்ல, அது ரியல் ஸ்மார்ட் மூவ். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்திருக்கீங்கன்னா உங்க ஹெல்த் அவேர்னஸ் ஆல்ரெடி இம்ப்ரூவ் ஆனது. இது ஒரு சிம்பிள் டாபிக் மாதிரி தோன்றினாலும் இதன் இம்பாக்ட் பெரியது. நம்ம கிச்சன்ல தொடங்கும் ஸ்மால் சேஞ்ச் தான் ஃபியூச்சர்ல பெரிய ஹெல்த் டிஃபரன்ஸ் உருவாக்கும். அதனால refined ஆயிலிருந்து ட்ரெடிஷ்னல் ஆயிலுக்கு ஸ்விட்ச் பண்ணுவது ஒரு ஸ்மால் ஸ்டெப் ஆனாலும் அது ஒரு big step towards healthy living. இந்த அவேர்னஸை உங்க குடும்பத்தோட ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, மரச்செக்கு ஆயில் தான் ரியல் refined oil. இது உங்கள் milk pocket channel. நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் நம்ம வாழ்க்கை முறையை மேம்படுத்தும் இன்னொரு நேச்சுரல் டாபிக்கோட சந்திப்போம். அந்த வரைக்கும் stay healthy, stay grounded, stay connected with nature.